திருப்பலி முன்னுரை. துன்பங்கள் வழி தூயவரை ஏற்றுக்கொள்ளும் இறை நம்பிக்கையை இலக்காக கொண்டு வாழ இன்றைய திருப்பலி வழி இறைவன் நம்மை அழைக்கின்றார். மரணத்தை தழுவிக்கொள்ள தள்ளப்பட்ட போதும் இறை நம்பிக்கையில் நிலைத்து அன்பு, ஞானம், சமத்துவம் ஆகியவற்றை தம் வாழ்வால் பகிர்ந்து அதில் நிலைத்து நம்பிக்கையின் உறுதித்தன்மையை உணர்த்தியவர் தூய தேவசகாயம் பிள்ளை. இந்திய மண்ணின் முதல் பொது நிலையினராக புனிதர் பட்டம் பெற்ற தூய தேவசகாயம் பிள்ளையை முன்மாதிரியாக கொள்வோம். உலக நாட்டங்களை உதறி தள்ளுவோம். உழவுக்கும் உணவுக்கும் தகுதியற்ற நமக்கும் உணவளிக்கும் உழவர்களை போற்றுவோம். நன்றியின் வெளிப்பாடாக பகிர்தலை மேம்படுத்துவோம். புது பானையில் புத்தரிசி பாலுடன் புதுமைகள் பொங்கட்டும். ஆன்மீக நலன்களை அறுவடை செய்து இயற்கையை பாதுகாப்போம். தன் இரத்தத்தை பாலாக்கி உணவு பரிமாறும் கால்நடைகளை பேணுவோம். புனித தேவசகாயம் பிள்ளை வழியில் புது உலகம் படைப்போம் என்னும் நம்பிக்கையுடன் இன்றைய திருப்பலியில் இணைந்து ஜெபிப்போம்.